Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் வந்து பண்ண போறேன். கிளியரா எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுக்க போறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, வெயிட் லாஸ்க்கு வந்து சப்பாத்தி உண்மையாவே ஹெல்ப் பண்ணுதா இல்ல அதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டவுட்ஸ் வந்து கேட்டுட்டே இருந்தீங்க. சோ இதை வந்து இன்னைக்கு வந்து கிளியரா வந்து சொல்லிடுறேன். அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிச்சுக்கோங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இப்ப வாங்க கண்டினியூ பண்ணலாம். இப்போ வந்து சப்பாத்தி வந்து பாத்தீங்கன்னா எப்படி சாப்பிடணும், ஆஹ் சப்பாத்தி சாப்பிட்டா உண்மையிலே வெயிட் லாஸ் ஆகுமா அப்படின்னா, சப்பாத்தியில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சமா வந்து ஃபைபர் கண்டென்ட் வந்து இருக்கு. அதனால வந்து பாத்தீங்கன்னா இந்த சப்பாத்தியை வந்து சாப்பிடுறது மூலமா நம்ம வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். ஆனா அதை வந்து எப்படி சாப்பிடணுன்ற ஒரு முறை இருக்கு இல்லையா? இப்ப சப்பாத்தி வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடலான்றதுக்காக நிறைய பேர் என்ன நினைக்கிறோம்னா, அஞ்சாறு சப்பாத்தி கூட சாப்பிட்டுட்டு நம்ம வந்து வெயிட் கெயின் ஆயிட்டே தான் இருக்கும், வெயிட் வந்து லாஸ் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனா சப்பாத்தியை வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து அளவா தான் எடுத்துக்கணும். ரெண்டு சப்பாத்தி எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அது கூட வந்து பாத்தீங்கன்னா நல்லா நிறைய சிக்கன் கிரேவி எண்ணெயோட இருக்கிற மாதிரியும், இல்ல வேற ஏதாவது ஒரு ஒரு கிரேவி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஆஹ் நம்ம எண்ணெய் தழும்பு தழும்ப பண்ணிட்டு வச்சு சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி அந்த ரெண்டு சப்பாத்திலேயே நமக்கு வந்து முந்நூறு கலோரிக்கு வந்து வந்துரும். அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா இன்னொரு இது சேரும் போது நானூறு ஐநூறுக்குள்ள மேல போயிட்டே இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து எப்படி அது ஒரு டயட் ஃபுட்டா இருக்கும் சொல்லுங்களேன். அதனால சப்பாத்தி கூட வந்து பாத்தீங்கன்னா எப்பவுமே ஆஹ் இப்போ ரெண்டு சப்பாத்தி வந்து எடுத்துக்கிறோம் அப்படின்னா மேக்சிமம் வந்து பாத்தீங்கன்னா அதுல ஆயில் போடாம வந்து பண்ணுங்க. இன்கேஸ் உங்களுக்கு ரொம்ப ட்ரை ஆகுது அப்படின்னு ஃபீல் ஆகுனீங்கன்னா பட்டரோ இல்லைன்னா நெய்யோ வந்து லைட்டா வந்து மைல்டா அப்ளை பண்ணி வந்து ரெண்டு பீஸ் தான் வந்து எடுத்துக்கணும் சப்பாத்தி வந்து. அதுவும் நீங்க வந்து அது ரெண்டு சப்பாத்தின்றதுக்காக பெரிய உருண்டையா உருட்டிட்டு போட்டுறக்கூடாது. சின்ன உருண்டையா எடுத்து ரெண்டு சப்பாத்தி அவ்வளவுதான் அதோட அளவு. ஆஹ் அதை வந்து எடுத்துட்டு இது கூட வந்து பாத்தீங்கன்னா நம்ம தால் இருக்கும் இல்லையா, பருப்பு பண்றோம், இல்லைன்னா ஒரு சட்னி பண்றோம், அந்த மாதிரி மேக்சிமம் வந்து சாப்பிடுங்க. இன்கேஸ் நீங்க வந்து ஏதாவது ஒரு கிரேவி வந்து பண்றேன், இல்ல ஒரு காளான் கிரேவியா இருக்கட்டும், ஒரு குருமாவா இருக்கட்டும், இல்லைன்னா ஒரு சிக்கன் குழம்பா இருக்கட்டும், இதெல்லாம் கூட வச்சு சாப்பிடுறீங்க அப்படின்னா ரொம்ப ஆயில் வந்து சேர்த்திக்காதீங்க. அது போக அந்த குவான்டிட்டி இருக்கும் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கம்மியா வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது மட்டும்தான் நமக்கு வந்து சப்பாத்தி வந்து வெயிட் லாஸ் வந்து ஹெல்ப் பண்ணும். மத்தபடி நம்ம வாட்டுக்கு ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா ஆயில் இதெல்லாம் சேர்த்து அடிச்சோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியாது. இப்ப என்னோட வீடியோஸ்ல நீங்க வந்து பாத்திருப்பீங்க நான் எப்படி வந்து சாப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் பண்ணும் போதும் சரி, வெயிட் வந்து மெயின்டைன் இப்ப பண்ணிட்டு இருக்கும் போதும் சொல்லி நான் வந்து ஷார்ட்ஸ்ல வந்து போட்டுட்டு இருக்கேன் இல்லையா, அதுல வந்து பாத்திருப்பீங்க. இப்ப நான் சப்பாத்தி எடுக்கிறேன்னா அதுல வந்து பன்னீர் கிரேவி எல்லாம் சில டைம் வந்து சாப்பிடுவேன். அப்ப வந்து அதுல வந்து ஒரு நாலஞ்சு பன்னீர் இருக்கும், அதுல கொஞ்சமா கிரேவி இருக்கும், அதை வச்சே நான் வந்து சாப்பிட்டுருவேன் அந்த ரெண்டு சப்பாத்தியுமே. அந்த மாதிரி தான் இருக்கணுமே தவிர நம்ம வந்து பாத்தீங்கன்னா அதிக அளவு எடுத்துக்கும் போது கலோரிஸ் வந்து எகிரிட்டு போகும். அப்படிங்கும் போது நமக்கு வந்து அது வந்து வேஸ்ட் தான். அப்படி இப்போ அது வந்து பாத்தீங்கன்னா அப்படி சாப்பிட்றதுக்கும் இந்த ரைஸ் வந்து சாப்பிடாம நான் அவாய்ட் பண்றோம்ல, அதுக்கு ஈக்குவலா அது வந்து ஆயிடும். ஸோ அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா சப்பாத்தி சாப்பிட்றீங்க அப்படின்னா ரெண்டு சப்பாத்தி சின்னதா வந்து எடுத்துக்கோங்க. அது கூட தால் பண்றோம் இல்லையா, இல்ல அந்த மாதிரி பயர் வகைகள் பண்றோம், இதெல்லாமே கொஞ்சம் குவாலிட்டி சாரி குவாலிட்டின்ட்டேன் குவான்டிட்டி வந்து கம்மியா எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இப்போ தட்டைப்பயிர், மொச்சப்பயிர் இந்த மாதிரி பயர் வகைகள்லையும் புரோட்டீன் வந்து இருக்கு. இதுல கொஞ்சம் ஃபைபர் இருக்கு இல்லையா நம்மளோட சப்பாத்தில. அப்போ புரோட்டீன் வந்து சேரும்போது நமக்கு வந்து நல்லதுதான். ஆனா குவான்டிட்டி வந்து கம்மியா எடுத்துக்கோங்க. இதுதான். இப்ப ரைஸ் வந்து ஏன் சாப்பிட சாப்பிடக்கூடாது அப்படின்ட்டு நம்மளோட நான் ஒரு டயட் வந்து பண்ணிட்டு இருக்கேன். அதுல பாத்துருப்பீங்க, white rice, white milk, white sugar வந்து அவாய்ட் பண்றதா. ஒயிட் ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு வந்து இப்ப வந்து பாலிஷ்டு தான் எல்லாமே வருது. அப்படிங்கும்போது அதுல வந்து நமக்கு வந்து கார்போஹைட்ரேட்ஸ் மட்டும் தான் இருக்கே தவிர அதுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு தேவையான ஃபைபர் வந்து அதுல வந்து இருக்காது. அதுவே நீங்க வந்து பிரவுன் ரைஸ் அந்த மாதிரி போகும்போது அதுல வந்து ஃபைபர் இருக்கும். நீங்க ரைஸ் சாப்பிடணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்து பிரவுன் ரைஸை வந்து தேர்ந்தெடுத்து சாப்பிடுங்க. அப்புறம் ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா சப்பாத்தி மாவு நம்ம கடைகள்ல தான் பெரும்பாலும் வந்து வாங்குறோம். அப்படி வாங்கும்போது பாத்தீங்கன்னா அந்த சப்பாத்தி மாவு வந்து பாத்தீங்கன்னா நல்லா புஸ்ஸுன்னு வரணும், நல்லா சாஃப்டா வரணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து கண்டிப்பா வந்து மிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து நம்ம வந்து பார்க்கல, நம்ம வந்து கண்டிப்பா அதை பார்க்கவும் இல்லை, கண்டிப்பா அதை வந்து நடக்கவும் செஞ்சிருக்கலாம். சோ அதனால அது வந்து அப்படி வந்து வாங்குறதை விட முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல வந்து ஃப்ரெஷ்ஷான கோதுமைய நம்ம வந்து காய வச்சு அரைச்சு வைப்போம் இல்லையா, அதை பயன்படுத்தும் போது இன்னுமே நமக்கு வந்து ஃபைபர் கண்டென்ட் நல்லாவே கிடைக்கும். ஏன்னா அந்த கடையில வாங்குற மாவு பாக்கெட் மூலமா நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கோதுமை மாவுல நிறைய வந்து ஃபைபர் வந்து போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒரு கெட்டு போகாம இருக்கிறதுக்காக, இல்லாட்டினா நமக்கு வந்து பிளஃபியா வரணும், நல்லா சாஃப்டா வரணும், அப்பதான் நம்மளோட கம்பெனி வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பொருட்கள் வந்து ஆட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம எதையுமே வந்து பார்க்கல, இருந்தாலுமே நம்ம கைப்பட ஃப்ரெஷ்ஷா வந்து அரைச்சது வந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட சாப்பிடலாம். சோ அதனால முடிஞ்ச வரைக்கும் கோதுமையை வந்து வீட்டுல வந்து காய போட்டு ஃப்ரெஷ்ஷா அரைச்சு நீங்க இன்னும் யூஸ் பண்ணுங்களேன், உங்களால சூப்பரா வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நம்பி வந்து நம்மளால கொடுக்க முடியும். ஒரு ஃபைபரை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு சாட்டிஸ்ஃபைடு வந்து இருக்கும். சோ இதை இதையும் வந்து கண்டிப்பா உங்களால முடிஞ்ச வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா நமக்கு வந்து கிடைக்கும் அப்படின்ற பட்சத்துக்கு இப்ப கிடைக்கல, அந்த பொருள் வந்து நமக்கு வந்து கிடைக்கல அப்படின்னா நம்ம வந்து அந்த பாக்கெட் வந்து வாங்கிக்கலாம். இப்போ இன்கேஸ் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாவே கிடைக்குதுன்னா கொஞ்சம் டைம் அதுக்குள்ளாக அதுக்காக கொடுத்து நீங்க வந்து ஃப்ரெஷ்ஷா அரைச்சு வச்சுக்கிறது பெஸ்டா இருக்கும்ட்டு நான் வந்து உங்க கூட சொல்லிக்கிறேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷா இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பெஸ்டா இருக்கும். நம்மளோட ஹெல்த்துக்கா இருக்கட்டும், வெயிட் லாஸ்க்கா இருக்கட்டும், குழந்தைங்களுக்கோ இல்ல வயசானவங்களுக்கோ கொடுக்கும்போது நம்ம ஒரு நம்பிக்கையோட இதுல வந்து சத்து இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம அவ்வளவு நம்பிக்கைப்பட்டு நம்ம வந்து அதை வந்து சாப்பிட முடியும். ஸோ அதனாலதான் சொல்றேன், கடையில உள்ள பாக்கெட்ல வந்து என்ன வேணாலும் கலந்துருக்கலாம் இல்லையா. ஏன்னா ப்ரிசர்வேட்டிவ்ஸ் வந்து ஏதாவது ஆட் பண்ணிருக்கலாம், அது வந்து கெட்டு போகாம இருக்கணும், சாஃப்டா வரணும் அப்படின்றதுக்காக. ஸோ அதனாலதான் இதை வந்து ஷேர் பண்றேன். முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா அரைச்சு நீங்க வந்து சப்பாத்தி பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அது வந்து உங்களுக்கு ட்ரை ஆகுது, இல்ல காஞ்ச மாதிரி வருது அப்படின்னா நீங்க வந்து கவலைப்படாதீங்க. அதுல உள்ள சத்தை மட்டும் தான் நம்ம வந்து பார்க்கணும். முடிஞ்ச அளவுக்கு எப்படி சாஃப்டா மாவு பிசைறது அந்த மாதிரி நீங்க வந்து யோசிச்சு பண்ணீங்கன்னாவே போதும். மத்தபடி நம்ம வந்து ஹெல்தியா சாப்பிட்டா போதும். அதுக்காக நம்ம டேஸ்டின்றதை நோக்கி போயிட்டு நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயத்துல வந்து தப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதுக்காக தான் வந்து இதை வந்து சொல்லியிருக்கேன். கண்டிப்பா வந்து ஃபாலோ பண்ணி பாருங்க. இப்ப வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நீங்க சப்பாத்தி கூட இந்த மாதிரி கிரேவி எல்லாம் வச்சு சாப்பிடறத விட நீங்க அதுக்கு ரைஸ் கூட வெஜிடபிள்ஸ் சேர்த்தே சாப்பிட்டுறலாம், அந்த மாதிரி ஆயிரும். அதனால நீங்க வந்து சப்பாத்தியை சாப்பிடணும்னா இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணி வந்து சப்பாத்தி வந்து சாப்பிடுங்க. ஏன்னா இப்ப நார்த் இந்தியா இங்க நாங்க இருக்கோம் இல்லையா டெல்லியில, இப்ப வந்து இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே குண்டு குண்டா தான் இருப்பாங்க. ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே சப்பாத்தி சாப்பிடுறவங்க. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்றேன். ஆனா அவங்கள்ட்ட வந்து ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக் என்னன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு உருளைக்கிழங்கு கிரேவியா இருக்கட்டும், இல்லாட்டினா ஏதாவது ஒரு பட்டாணி கிரேவி, ஆஹ் அதுக்கப்புறம் பன்னீர் கிரேவி, இந்த மாதிரி எல்லா விஷயமே பண்ணுவாங்க. அது எல்லாத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா ஆயில் ரொம்ப அதிகமா இருக்கும், ரொம்ப ஃபேட் அதிகமா இருக்கும் இல்லையா? அப்படிங்கும்போது இந்த சப்பாத்தியோட அதை சேர்க்கும் போது இன்னும் கலோரிஸ் இன்க்ரீஸ் ஆயிட்டே தான் போகுமே தவிர நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கம்மி ஆகாது. அப்போ நமக்கு வந்து வெயிட் வந்து கெயின் தான் ஆகும் அப்படி அப்படி சாப்பிடும்போது. அதனாலதான் உங்களுக்கு வந்து கிளியரா நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால சப்பாத்தி சாப்பிடுங்க. அதை வந்து குவான்டிட்டி வந்து கம்மியா எடுத்துட்டு வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே அது கூட எக்ஸ்ட்ரா வந்து சாப்பிட்டீங்கன்னா அப்படின்னு வச்சுக்கோங்க, உங்களால சூப்பரா வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். இப்போ கிரேவி இது கூட தான் சாப்பிடணும்னு கிடையாது. ஏதாவது வெண்டைக்காய் பொரியல் இந்த மாதிரி ஆயில் வந்து கம்மியா போட்டு நீங்க வந்து அதை வந்து பண்ணி சாப்பிடுங்க. சூப்பரா வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியும். இப்போ இன்கேஸ் நீங்க வந்து காலையில இல்ல நைட்டோ இல்ல மதியமோ எப்போ ஏதாவது ஒரு வேளைக்கு வந்து சப்பாத்தி எடுத்துக்கோங்க. அதுக்கு அதுக்கு ஏத்தாப்புல வேற ஏதாவது புரோட்டீன் ஃபுட்டு இந்த மாதிரி வந்து அரேஞ்ச் பண்ணி நீங்க வந்து எடுத்துக்கோங்க. மூணு வேளையுமே சப்பாத்தியா போனாலும் அதுல வந்து கார்போஹைட்ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆதான் ஆகுமே தவிர உங்களுக்கு வந்து கம்மியாகாது. ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணுங்க. சப்பாத்தியை வச்சும் நம்மளால வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். அதை வந்து சொல்றேன். இப்ப வந்து சுகர் பேஷண்ட்ஸ் அப்புறம் இந்த மாதிரி உள்ளவங்களுக்குலாம் எப்பயுமே சொல்றாங்க இல்லையா, சப்பாத்தி சாப்பிடுங்க சப்பாத்தி சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா அதுல வந்து அவங்க டாக்டர்ஸ்க்கே நிறைய வர்ற கம்ப்ளைண்ட் என்னன்னா, அவங்க அஞ்சாறு சப்பாத்தியை வந்து சாப்பிட்டுறாங்க. அப்படிங்கும்போது நம்ம வந்து அந்த ரைஸ் சாப்பிடுறதுக்கு ஈக்குவாலிட்டி வந்து கொடுத்துடுறோம். அப்ப வந்து ரைஸ் சாப்பிடுறதுக்கும் இதுக்கும் வித்தியாசமே இல்லாம போயிடும். ஸோ பெர்ஃபெக்டா நீங்க வந்து ஒரு கூட்டு, ஒரு பொரியல், இதுல எல்லாம் ஆயில் கம்மியா இருக்கும் இல்லையா, அது கூட வச்சு நீங்க வந்து இந்த சப்பாத்தியை வந்து சாப்பிடுங்க. இன்கேஸ் உங்களுக்கு இந்த பன்னீர் கிரேவி அது அது புரோட்டீன் இல்லையா, அது கூட சாப்பிடுறீங்க அப்படின்னா குவான்டிட்டி கம்மியா எடுத்துக்கோங்க, ஆயில் ரொம்ப கம்மியாவே வந்து சேர்த்துக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அது கூட எப்பவுமே பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு செரிமான சக்தியை வந்து நமக்கு வந்து கொடுக்கும். வெள்ளரிக்காய் இதுக்கு மட்டும் இல்லைங்க, எப்போ உங்களுக்கு பசிக்குதோ வெயிட் லாஸ் டைம்ல அப்பெல்லாம் நீங்க சாப்பிடுங்க. அதுல வந்து கலோரிஸ் ரொம்பவே கம்மியா இருக்கும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஃபேட் கட்டரா வந்து இருக்கும். ஸோ அவ்வளவுதான் நினைக்கிறேன். கண்டிப்பா இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அடுத்தடுத்த வீடியோல கண்டிப்பா வந்து ஷேர் பண்றேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி மட்டும் சாப் இப்படி சாப்பிட்டாலே நம்ம வந்து வெயிட் லாஸ் பண்ண முடியுமானா கண்டிப்பா கிடையாது. நம்ம வெயிட் லாஸ்க்கு ஒரு சின்னதா ஒரு லைஃப் ஸ்டைல் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல நான் வந்து கண்டிப்பா கொடுக்குறேன். அதை வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. அதெல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி நான் கொடுக்குற ரெசிபிஸ் இதெல்லாமே நீங்க வந்து உங்களுக்கு தகுந்தாப்புல யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரா வந்து கண்டிப்பா ஹெல்த்தியா ஹாப்பியா வந்து வெயிட் லாஸ் வந்து பண்ண முடியும். நிறைய பேர் கேக்குறீங்க, எப்படி சிஸ்டர் நீங்க வந்து இனிப்பு சாப்பிடாம இருக்கீங்க அப்படிலாம், நான் வந்து எப்படி நீங்க வந்து கண்ட்ரோல் பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. இது எல்லாமே நான் வந்து டெய்லி வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ வந்து மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களோட வெயிட் லாஸ்க்கு நான் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருப்பேன்னு நான் நான் நம்புறேன். நீங்களும் என்னை நம்புங்க. ஸோ அவ்வளவுதான் நினைக்கிறேன். மறக்காம அதுல ஒரு லைக் கொடுத்துருங்க. அதுதான் எனக்கு வந்து மோட்டிவேட்டடா இருக்கும். நிறைய நிறைய நம்மளோட வீடியோஸை ஷேர் பண்ணி விடுங்க, நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளவுதான் நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இவ்வளவு நேரம் என்னோட வீடியோவை பொறுமையா பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.